விசுவாசியா இருந்தீங்கன்னா சொந்த குமாரனை நீங்க பெற்றீங்க. சொந்த குமாரன் பாராமல் அவர் கொடுக்கிறாரு. இவ்வளவு பெரிய ஈவை கொடுத்தவர் மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாது இருப்பது எப்படி? இப்ப பவுல் எப்படி யோசிக்கிறாரு? ரோமர் எட்டு வராரு, அந்த மாபெரும் பகுதி ரோமர் ஒண்ணு முதல் எட்டினுடைய முடிவுக்கு வராரு. அது ஒரு கிளைமேக்ஸ் கொண்டு போய் முடிக்க போறாரு இப்போ. அப்போ அந்த ஜனங்களை யோசித்து பார்க்கிறாரு. அவங்க மனசுல பல விதமான எண்ணங்கள், தேவைகள், பிரச்சனைகள் இருக்கலாம். சொல்றாரு, தேவன் நம் பட்சத்துல இருந்தா யார் நமக்கு எதிராக நிற்க முடியும்? முந்தின வசனத்துல சொல்றாரு, முப்பத்தி ரெண்டுல சொல்றாரு, சொந்த குமாரனை நமக்காக ஒப்பு கொடுத்தவர் மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? சொந்த குமாரனை ஒப்பு கொடுக்கும்படி ஊந்தி தள்ளுன கிருபை உள்ள தேவன். அவருக்குள்ள அப்படிப்பட்ட கிருபை இருந்ததுன்னா எந்த அளவுக்கு சொந்த குமாரனே கொடுக்க வச்ச அந்த கிருபை இப்போ மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? அந்த வார்த்தை கவனிக்கணும், அருளாதிருப்பது. பாத்தீங்களா? கொடுக்காம இருப்பதுன்னு சொல்லல, அருளாதிருப்பது. ஏன் அப்படி சொல்லியிருக்கு? ஏன்னா அங்க இருக்கிற வார்த்தை வந்து கிரே கிரேக்க மொழியில கிரேஸ்ன்ற வார்த்தை வருதுங்க. காரிஸ்னா கிரேஸ், அந்த அந்த கிரேஸினுடைய வேர்ப் ஃபார்ம், வினை சொல்ல காரிட்சொமாய், அதுதான் அங்க இருக்குது. அதனால தான் வெறும் கொடுக்காம இருப்பது எப்படின்னு சொல்லாம அருளாது இருப்பது எப்படின்னு மொழிபெயர்த்திருக்காங்க. கரெக்டா? அருளுகிறதுனா கிருபையா கொடுக்கிறது, சும்மா கொடுக்கிறது இல்ல, கிருபையா கொடுக்கிறது. கிருபையா கொடுக்கிறதுனா என்ன? தகுதி இல்லாதவர்களுக்கு கொடுக்கிறது. தயவுள்ள ஈவுகளை தகுதி இல்லாதவர்களுக்கு தேவன் கொடுப்பது தாங்க கிருபை. நல்லா கவனிங்க. குமாரனை எப்படிங்க கொடுத்தார்? தகுதி உள்ளவர்களுக்கு கொடுத்தாரா? பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்தார். தகுதி இல்லாதவர்களுக்கு தான் குமாரனை கொடுத்தார். மற்ற காரியங்களை பெறறதுக்கு மட்டும் பெரிய தகுதி தேவையா? நீங்க ஒன்றும் தேவையில்லைங்க. நீங்க விசுவாசியா இருந்தீங்கன்னா போதும், நீங்க இயேசுவை நம்புனீங்கன்னா போதும். நீங்க இந்த மாபெரும் ரட்சிப்பை ஏற்கனவே கிருபையினால பெற்றுக்கொண்டுட்டீங்கன்னா இப்போ மற்ற காரியங்களை நீங்க பெற்றுக்கொள்வது சுலபம். ஏன்னா அது அவருக்கு ஒரு பெரிய கஷ்டமே கிடையாது, ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நமக்கு தான் பெரிய விஷயம். வேலை, பொருளாதாரம், செழிப்பு, இதெல்லாம் நமக்கு தாங்க பெரிய விஷயம். அவருக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது இதெல்லாம். அதாவது முக்கியம் இல்லைன்னு சொல்ல, பெரிய விஷயம் இல்லைன்றேன். குமாரனை கொடுக்கறது தான் அவருக்கு பெரிய விஷயம். குமாரனை விட்டு கொடுக்கறது தான் பெரிய விஷயம். குமாரன் அடிக்கப்படுறது, நொறுக்கப்படுறது தான் பெரிய விஷயம். ரத்தம் சிந்துறது, பாடு பாடுபட்டு அவமானப்பட்டு மரிக்கிறது தான் பெரிய விஷயம். அதையே செஞ்சிட்டார்னா மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது கிருபையாய் தகுதி இல்லாதவர்களுக்கு கொடுக்காம இருப்பது எப்படி? லாஜிக் அருமையா இருக்குல்ல, கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய லாஜிக்.